Hi friends, ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்ப்போம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ வதங்கிடுச்சு. 3 காஷ்மீரி மிளகா, 7 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் அதிகமாக இருக்காது, அதனால தான் நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தப்பல சேர்த்துக்குங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நான் பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக வந்து பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ தக்காளி வந்து சீக்கிரம் வதங்குறதுக்கும் நம்ம சட்னிக்கு தேவையான உப்பையும் இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளி வந்து நல்லா தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். புதினா வந்து அந்த சூட்டில் இருந்தாலே போதும், வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ தான் அந்த புதினாவோட ஃப்ளேவர் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்களேன். ஒரு அதே கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு, அதனால் இதை கொதிக்க விட அவசியம் இல்லை. நல்லா கழுவி வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா போதும், உடனே ஆஃப் பண்ணிடலாம். சூட்டில் இருந்தாலே போதும். இந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.